நன்றி. இப்போ அணுசக்தி ஒழுங்குமுறை ஆணையம் ஒரு 17 கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றது. அதில் இன்னும் 11 விஷயங்கள் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றது என்று சொன்னால், இதை நிறைவேற்றாமலே இது அவர்கள் சொன்ன விஷயங்கள் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று புகுஷிமா அணு உலை விபத்திற்கு பிறகு, ஆமா 2 ஆண்டு அதற்கு முன்பாக இதை இத்தனை அவசர கோலத்தில் நிறைவேற்றுவதற்கான காரணம் என்ன என்பது அதுதான் அவர் கேட்டார்.
2 வருடங்கள் ஆகும், 2 ஆண்டுகள் ஆகும் சொல்றாங்க. ஏங்க இன்னைக்கு வந்து
சட்டப்படி நடக்க வேண்டும் என்பதற்கே சட்ட ரீதியிலான ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கின்றது என்று ஒரு வாதத்தை வைத்தார். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவதுங்க 11 கோரிக்கைகள் இன்னும் நிறைவேற்றப்படலை. அது நிறைவேற்றுவதற்கு 2 ஆண்டு காலம் ஆகும் என்று ஆணையம் சொல்லியிருக்கிறது. ஆனால் அதற்கு முன்னால் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மின் தேவை என்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. சற்றேறக்குறைய கிராமங்களில் 8 மணி நேரமும் சென்னையிலே 1 மணி நேரமும் மின்வெட்டு அமுல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த மின்சாரம் உற்பத்தி ஆனால் கூடங்குளம் மூலமாக அது இந்த மக்களுக்கு பயன்படும் என்ற அடிப்படையிலே தான் இது உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல,
இல்ல, குறுக்கிடுவதற்கு மன்னிக்கும். ஒருவேளை இதை எப்படி எடுத்துக்கொள்ளலாமா? எனக்கு இன்னும் வண்டி ஓட்ட தெரியாது, வண்டி ஓட்ட கற்றுக்கொள்வதற்கு இன்னும் 2 ஆண்டுகள் ஆகும். ஆனால் உடனடியாக நான் சில இடங்களுக்கு போய் வர வேண்டியிருக்கின்றது, எனக்கு லைசன்ஸ் கொடு, நான் கொடுத்து விட்டேன் என்று சொல்வது போல் இருக்கின்றது.
இல்ல
நீங்கள் முறையாக 11 இன்னும் 11 விஷயங்களை அவர்கள் வலியுறுத்தியிருக்கின்றார்கள், அதை நடைமுறைப்படுத்தவில்லை. ஆனால் மின்சாரம் தேவையாக இருக்கின்றது, அதனால் முற்றிலும் பணிகள் முடியாவிட்டாலும் கூட இன்னும் சில விஷயங்கள் குறைபாடுகளாக இருந்தாலும் கூட
இல்ல பணி சார், பணி முற்றிலும் முடியாம இல்ல. விஞ்ஞானிகள் போய் பார்த்துட்டு வந்து கூடங்குளம் பாதுகாப்பா இருக்கு, அதுல அணுகுலை இதுல 11 கோரிக்கைகள் நிறைவேற்றப்படணும். அது நிறைவேற்றுவதற்கு 2 ஆண்டுகள் ஆகும். அதுவும் அந்த ஒரு பக்கத்துல வேலை நடக்கும், மின்சார உற்பத்தியும் ஒரு பக்கம் நடக்கும், அதனால எந்த பாதிப்பும் இல்லை.